பிராணாயாமம் மூச்சு சுவாச சுத்தி என்பது இடதுபுற நாசி துவாரத்தில் காற்றை உள்ளிழுத்து பின்பு காற்றை அடக்காமல் வலப்புற நாசியின் வழியே காற்றை வெளியேற்ற வேண்டும். வலது கை சுட்டு விரலையும் நடுவிரலையும் உள்ளே மடக்கி பெருவிரலினாலே வலது நாசியை மூடிக்கொண்டு இடது நாசி வழியாக மூச்சை வாயுவை ஓம் அஸ்திராய நமஹ என்று மனதில் சிந்தித்து மெல்ல உள்ளே இழுத்து பூரகம் செய்து மோதிர விரலினால் இடது நாசியை மூடி கொண்டு வலது நாசியை திறந்து அஸ்திர மந்திரம் உச்சரித்து மனதில் மூச்சை வாயுவை வெளியில் மெல்ல விடுக. ரேச்சகம் செய்து பின்னர் வலது நாசியை மூடிக்கொண்டு இடது நாசி வழியாக மூச்சை வாயுவை பதினோரு சமிதா மந்திரங்களை உச்சரித்து மெல்ல உள்ள உள்ளே இழுத்து பூரகம் செய்து இரண்டு நாசிகளையும் மூடி பதினோரு சமிதா மந்திரங்களை மனதில் சிந்தித்து உச்சரித்து உள்ளே மூச்சை நிறுத்தி கும்பகம் செய்து மோதிர விரலினால் இடது நாசியை மூடி வலது நாசியை திறந்து சமிதா மந்திரங்களை மனதில் சிந்தித்து உச்சரித்து மெல்ல வெளியே விடுக. ரேச்சகம் செய்து இதனால் உள்ளே உள்ள வாயுக்கள் சுத்தியாகி தமது தொழிலை சரிவர செய்யும். அத்துடன் மன அடக்கம் ஏற்பட்டு இறைவனை தியானிக்க சிந்தனை ஒருநிலைப்படும். ஓம் ஹாம் சிவாய நம என்று பதாகை முத்திரையால் வலக்காதை மூடுக. கங்கா முதலான தேவதைகள் வலக்காதில் இருப்பதால் காதை மூடுவது பிராணாயாமம் செய்யும் போது அசுத்தமாகிய கை சுத்தியாகும். சிவதீர்த்த கரணம் அமிர்தீகரணம். சிவதீர்த்த கரணம் என்பது புருவ நடுவில் உள்ள அமிர்தத்தை சிவதீர்த்தமாக்குதல். ஓம் ஹாம் ஹிருதயாய ஓஷ என்று சொல்லி புருவ நடுவில் உள்ள உள்ள அமிர்தத்தை அங்குச முத்திரையால் எடுத்து சலத்தில் வைத்தல். ஓம் ஹாம் சிவாய நமஹ என்று கவிழ்ந்த பதாகை முத்திரையால் அபிமந்திரித்து ஓம் அஸ்திராய பட் என்று திக்பந்தனமும் ஓம் கவச்சாய ஓஷத் என்று அவகுண்டனமும் ஓம் சக்தையே ஓஷத் என்று வேணு முத்திரையால் அமிர்தீகரணம் செய்து ஓம் ஹாம் சிவாய ஓஷத் என்று மகா முத்திரையும் காண்பித்து பின்பு கவிழ்ந்த பதாகை முத்திரையால் சலத்தை மூடி சிவத்தியானம். மூடிக்கொண்டு சிவத்தியானம். இந்து நிப பஞ்சமுக ஹஸ்ததயுக்தம் சூலவர டங்கமதி வஜ்ரமபீம் சாத் பாசவர்தாங்குச மணிர்தஹ நவாமே ஸ்வேத கமலாசன சதா சிவஸ்வரூபம் என்று ஜபித்து கும்பிடுக. செய்யும் கிரியைகளுக்கு பயன்படுமாறு ஜலத்தை அமிர்தமயமாக்கி அதிலே சிவ வடிவை பதித்து சிவ தீர்த்தமாக்குதல். சந்தியாவந்தனம், சந்தியாதேவியை தியானித்தல். காலையில் ப்ராஹ்மி எனப்படும் சரஸ்வதியையும், மத்தியானத்தில் வைஷ்ணவி எனப்படும் லட்சுமியையும், சாயங்காலத்தை ரௌத்ரி எனப்படும் ருத்ரியையும் தியானிக்க. காலை வேளையில் பிராக்மியை ஹிருதயத்திலும், மத்தியான வேளையில் வைஷ்ணவியை புருவ நடுவிலும், சாயங்காலத்தில் ரௌத்ரியை பிரம்மரந்திரத்திலும், இரவில் பராசக்தியை துவாதசாந்தத்திலும் அவரவர் மூலமந்திரம் உச்சரித்து தியானிக்க. பிராதகால சந்தி காலையில் பிராஹ்மி காயத்ரி பிராமியை வணங்கக்கூடிய இடம் காண்பிக்கிறார்கள். வணங்குக. ஓம் அம்சத்வஜாய வித்மஹே கூர்ச்சஹஸ்தாய தீமஹி தன்னோ பிராஹ்மி பிரச்சோதயாது. ஓம் ஹ்ரீம் பிரா பிராம் பிராஹ்மி நமஹ. மத்தியான வேலையாக இருந்தால் வைஷ்ணவி காயத்ரி மந்திரம் சொல்லி தியானிக்க. வைஷ்ணவி தேவியை எங்கு தியானிக்க வேண்டும் காண்பிக்கிறார்கள். ஓம் சியாமவர்ணாயை வித்மஹே சக்கரஹஸ்தாயி தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரச்சோதயாது. ஓம் ஹ்ரீம் வம் வைஷ்ணவ்யை நமஹ. சாயங்கால சந்தி, சாயங்காலத்தில் ரௌத்ரி தேவியை தியானிக்கும் இடத்தை காண்பிக்கிறார்கள். காயத்ரி. ஓம் விஷத்வஜாயை வித்மஹே சூலஹஸ்தாயை தீமஹி தன்னோ ரௌத்ரி பிரச்சோதயாது. ஓம் ஹ்ரீம் ரௌம் ரௌத்ரியை நமஹ. இரவு காலத்தில் தியானிப்ப தியானிப்பதாக இருந்தால் துவாதசாந்தத்தில் தியானிப்பது காண்பிக்கிறார்கள். மந்திராபிஷேகம். வலக்கையினால் ஜலத்தை எடுத்து கும்பமுத்திரையாக பிடித்து கொண்டு இடது கையால் மூடி பதினோரு சமிதா மந்திரங்களை அபிமந்திரித்து ஜபித்து ஓம் ஹாம் சிவாய ஓஷ என்று சிரசில் புரோட்சிக்கவும்.
இது தான் பெற்ற அருட்பேற்று நிலை பெறுமாறு சிவதீர்த்த வடிவினதாகிய அமுத கும்பத்தினால் அபிஷேகம் செய்யும் பாவனை. மார்ஜனம். மார்ஜனம் என்பது ஸ்தூல சரீரத்தை சுத்தி செய்தல். ஸ்தூல சரீர சம்பந்தமாய் அன்றன்று செய்து வந்த தீவினைகள் அகல்வதற்காக செய்வது. வலக்கையினால் ஜலத்தை எடுத்து கும்பமுத்திரையாக பிடித்து கொண்டு இடது கையால் மூடி பதினோரு சமிதா மந்திரங்களை அபிமந்திரித்து ஜபித்து ஓம் ஹாம் ஹிருதயாய நமஹ என்று ஜலத்தை இடது கையில் விட்டு இடக்கை விரல் இடைவெளிகளிலிருந்து கீழே ஒழுகும் ஜலத்தை பதினோரு சமிதா மந்திரங்களால் வலக்கையினால் சிரசில் புரோட்சித்து கொள்க கொள்க. ஓம் ஓம் ஈசானாய நமஹ, ஓம் ஹீம் தத்புருஷாய நமஹ, ஓம் ஓம் அகோராய நமஹ, ஓம் ஹீம் வாமதேவாய நமஹ, ஓம் ஹம் சத்யோஜாதாய நமஹ, ஓம் ஹாம் ஹிருதயாய நமஹ, ஓம் ஹீம் சிரசே நமஹ, ஓம் ஓம் சிகாய நமஹ, ஓம் ஹைம் கவச்சாய நமஹ, ஓம் ஹௌம் நேத்ரேப்யோ நமஹ, ஓம் அஹ அஸ்திராய நமஹ. எஞ்சியுள்ள ஜலத்தை அகமர்ஷணம் செய்க. அகமர்ஷணம் அகமர்ஷணம் என்பது சூட்ச்ம சரீரத்தை சுத்தி செய்தலாகும். மார்ஜனம் செய்த பின்பு இடது கையில் எஞ்சியுள்ள ஜலத்தை வலது கையில் விட்டு மூக்கு சமீபத்தில் பிடித்து அது வெண்மை நிறமான தர்ம வடிவமாகி இடது மூக்கு வழியே உள்ளே புகுந்து அகத்திலுள்ள பாவத்தை அழிந்ததாகவும் அந்த பாவம் மைக்குழம்பு போல் வல மூக்கினாலே புறத்தே வெளியில் வந்ததாகவும் பாவித்து வலது கை சுட்டு விரல் மூலம் வலது கால் பெருவிரலில் ஜொலிக்கும் அக்னியிலேயே ஓம் அஸ்திராய ஹும்பட் என்று விட்டு அந்த பாவம் அதில் விழுந்து எரிந்து அழிந்ததாக பாவிக்க. இது சூக்ஷ்ம சரீர சம்பந்தமாய் வந்த தீவினைகளை ஒழித்த பாவனை ஆகும். பிறகு ஓம் அஸ்திராய் பட் என்று கைகளை கழுவுக. பிறகு இந்த அனுஷ்டான புத்தகத்தில் உள்ளபடி ஆச்சமனம் முன்போல் செய்க. வரிசை எண் பத்தில் உள்ளபடி. அதர சுத்தி தொடுமிடம் தொடுக. வரிசை எண் பதினொன்று பன்னெண்டில் உள்ளபடி. சகலீகரணம் கரண்யாசம் அங்கன்யாசம் செய்க. வரிசை எண் பதினெட்டில் உள்ளபடி. இந்த சந்தியா வந்தன புத்தகத்தில் உள்ளபடி.